திருச்சியில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் நடத்திய திடீர் சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள், அரிவாள், கை துப்பாக்கி உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டது. திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபட்டு பொதுமக்களின் நிலங்களை அபகரித்து வருவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து ஆபரேஷன் அகழி என்ற பெயரில் ரவுடிகளின் வீடுகளில் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் நேற்று ஒரே நாளில் பதினாறு ரவுடிகளின் வீடுகள் மற்றும் அவர்களுக்கு நெருக்கமான இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இந்த சோதனையில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்து ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவை கட்ட பஞ்சாயத்து மற்றும் கந்துவட்டி மூலமாக அப்பாவி மக்களை மிரட்டி பறிமுதல் செய்யப்பட்டவை என தெரிய வந்திருக்கிறது. ரவுடிகளின் வீடுகளில் இருந்து அரிவாள், கைத்துப்பாக்கி, செல்போன் போன்றவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்திருக்கின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.